வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான ரெண்டாயிரத்தி எட்டு மாடலான Tata four nought seven coach வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றினா ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பாடி, மதுரை பாடிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மதுரை பாடிக்கு மறுபடியும் கரூரில் விட்டு ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ நீங்கள் பார்க்குற கண்டிஷன் இதே கண்டிஷன்லேயே இருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே புது டயர்னால் போட்டு ஓட்டவே இல்லைனா அப்படியே நிற்கிதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டர் சேஸ் வேலை, லைனிங்கு, ஆயில் சர்வீஸு எல்லா வேலையுமே பார்த்து வச்சுருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் வந்துடுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் ஒரு வருஷம் உங்களுக்கு லைவில் வந்துடும். வண்டி இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன் இதே கண்டிஷன்லேயே இருக்கும். டேக்ஸ் பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க, ஃபுல் டேக்ஸுமே கட்டிட்டாங்க. ஸோ வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லை. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புதுசாக பேட்ரி போட்டிருக்கிறாங்க, புது பேட்ரி. தேவையான அளவுக்கு உள்ளுக்குள்ள லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்க்ரீனு ஃபுல்லாகவே புதுசு போட்டிருக்கிறாங்க. சீட்டு எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டுங்க, நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. அதே மாதிரி ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. ரெண்டு சப்பு கொடுத்துருக்குறாங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்துடும். ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் இருக்குங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரம். நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச்சனை பற்றி அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பதினேழு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக.